Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம டெட்டுக்கான பத்தாவது ஆங்கிலத்துக்கான கொஷின் பேங்க் வினா வங்கியை பார்க்குறோம். இதில் முக்கியமான விஷயத்தை கலெக்ட் பண்ணி கொண்டாந்துருக்கிறோம். இதில் ப்ரிஃபிக்ஸ், சஃபிக்ஸ், ஃப்ரேசல் வெர்பு, அதுக்கு அடுத்தது ப்ரிப்போசிஷன்ஸ், ஓகேங்களா? க- அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் நிறைய உள்ள கொஷின்ஸ் கொடுத்துக்கிறாரு சார். அதை கலெக்ட் பண்ணி அழகாக கொடுத்துக்கிறாரு. உங்கள் கொஷின் பேங்க்கு வித் கொஷின்ஸு வித் ஆன்சரை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. ஸோ நம்ம ஜூம் பண்ணிக்கலாம் கொஞ்சம். டென்த்து கொஷின்ஸ் இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி, டென்த்து கொஷின்ஸில் ஜூம் பண்ணிக்கலாமா? ஓகே, கிளியராக இருக்கும். Attach a prefix to the word in bold letters from the list to complete the sentence. அப்போ என்ன கேட்குறாங்க? ப்ரிஃபிக்ஸ் கேட்குறாங்க. அப்போ ப்ரிஃபிக்ஸ் கேட்கும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த சென்டென்ஸ்க்கு வித் மீனிங் இருக்கக்கூடிய வேர்டு, அதாவது ஒரு டே ஒரு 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 என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு இந்த வேர்டுக்கு ஒரு டேஷ் கொடுத்துருப்பாங்க, இடைவெளி கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த இடைவெளியில் என்ன வேர்டு இல்லை என்ன லெட்டர் சேர்ந்தா ஒரு இந்த சென்டென்ஸ்க்கான மீனிங்கான வேர்டு வேர்டு கிடைக்கும், வேர்டு தேவை அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. சரி, ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் பாருங்க. This is a dash standard hotel. அப்போ இது என்ன ஸ்டாண்டர்டு ஹோட்டல்? This is, அப்போ ஸ்டாண்டர்டுன்னு இருக்கும் இல்லையா? அப்போ மிஸ் ஸ்டாண்டர்டுன்னு வருமா? வராது. டிஸ்டாண்டர்ட், அப்போ நெகட்டிவ். கண்டிப்பாக என்ன ஸ்டாண்டர்ட்? சப்ஸ்டாண்டர்டு. அது ஒரு சப்ஸ்டாண்டர்ட் ஹோட்டலாக இருக்குது. சரியா? சாப்பிடக்கூடிய ஹோட்டல், அதான் மீனிங். சரி, அடுத்தது Women should be dash powered nowadays. இப்போ பெண்கள் வந்து நல்ல என்ன என்ன பண்ணிருக்காங்க? நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. அப்போ எம்பவர்ட், இதுக்கு ஆன்சர் எம்பவர்டு. அடுத்தது மூணாவது, My father has dash tension. அவர் எப்பயுமே நம்ம ஃபாதர் எப்படி எப்படி இருப்பார்? Hyper tension, hyper tension. Third questions, ஓகேங்களா? அடுத்தது fourth, dash form the sentence into passive voice. அப்போ ஒரு சென்டென்ஸை பேசிவ் வாய்ஸாக மாற்றுறோம். அப்போ என்ன பண்ணுவோம்? ஃபார்ம் ஆனால் டிரான்ஸ்ஃபார்ம். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? டிரான்ஸ் அப்படின்ற வேர்டை ஆட் பண்ணுவோம் ப்ரிஃபிக்ஸில். அடுத்தது the cycle should be dash. என்ன ஆயிடுச்சு? சைக்கிள் should be அதிகப்படியான, ஓவர் ஹால்டு, ஓவர் ஹால்டு, அதிகப்படியான ஏறி இருக்குது. Cycle should be overhauled. அடுத்த sixth question, nowadays dash vision plays a major role in education. என்னது? டெலிவிஷன். இப்போ நம்ம அதுதான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், டெலிவிஷன். அடுத்தது seventh question, I do not have sufficient amount of money in the bank, so I feel dash secure. என்கிட்ட என் பேங்க் அக்கௌண்ட்டில் குறிப்பிட்ட அளவுக்கு தேவையான அளவுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவேன்? இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவேன். இன்செக்யூர். சரிங்களா? சார், ப்ரிஃபிக்ஸ் முடிஞ்சது. அடுத்தது suffix. Attach a suffix to the word in bold letters from the list given below to complete the sentence. ஓகேங்களா? சரி. The sun has bright, பிரைட்ஃபுல்லாக இருக்குதா? இங்கே இல்லை. என்னது? பிரைட்னஸ், ஃபுல் அல்னஸ், பிரைட்னஸாக இருக்குது. அடுத்தது second one, the fund is creditable. உங்களுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு டு my account, creditable. அப்போ ஏபிள் அப்படின்றத ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது சீக்ரெட்டி, சீக்ரெட் சீக்ரேஷன் வருமா? இல்லை. சீக்ரெட்லின்னு வருமா? அது சீக்ரெட்மெண்ட் அப்படின்னு கிடையாது, சீக்ரெட்டி. ஓகேங்களா? அப்போ என்ன ஃபோர்த் ஆப்ஷன். சரிங்களா? ஒய் ஆட் பண்ணுறோம். சரி, அடுத்தது த நெரேட் அப்படின்னா என்னது? Of the story, narrate, narration of the story. நெரேட்லி கிடையாது, நெரேட்மெண்ட் கிடையாது, நெரேட்டே கிடையாது, அதாவது நெரேஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்தது his shirt colour is கலர்ஃபுல்லாக இருக்கும். அவன் சட்டை எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ சி ஆப்ஷன் கலர். அப்போ சஃபிக்ஸ் என்னன்னா ஃபுல் அப்படின்றத சேர்த்துரும். The craftsman dash of the doll is really wonderful. அப்போ கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப், இதோட என்ன சேர்த்துங்க? கிராஃப்ட்மேன்ஷிப் அப்படின்றதா சஃபிக்ஸ் வேர்ட். ஓகேவா sir? Fourteenth one, she bought a hand of dash of thing. அப்போ சி பாட் ஏ, கை நிறைய என்ன இருக்குது? ஹேண்ட் ஃபுல் ஆஃப் திங். அவங்க கை நிறைய இருக்குது, ஹேண்ட் ஃபுல் ஆஃப் திங். ஓகேங்களா? சரி, அடுத்தது என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா எக்ஸ்பென்ஷன் கொடுத்துக்கிறாங்க. R R B means railway recruitment board. சரிங்களா? ஆர்ஆர்பின்னா என்னது? Railway recruitment board. இப்போ என்ன வந்திருக்குது? என்டிபிசி கால்ஃபர் வந்துருக்குது. ஸோ ஞாபகம் வந்துடும். அடுத்தது ஆர்ஏஎம் அப்படின்னா என்னது? கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ரேம் அண்ட் ரோம் கேட்டாங்கன்னா இதுதான் ரோம். ஓகேங்களா? ரோம் கேட்டாங்கன்னா ரீட் ஒன்லி மெமரி, ரேம் கேட்டாங்கன்னா ரேண்டம் அக்சஸ் மெமரி. சரிங்களா? சரி, அடுத்தது the expansion of ISRO, Indian Space Research Organisation. சரிங்களா? Indian Space Research and organi and இல்லை சாரிப்பா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? சரி, ஒரு வேர்டு கூட இன்க்ளூட் பண்ணி நான் சொன்னாலும் தவறாக போயிடும். சரி, அடுத்தது பிபிஓ அப்படின்னா என்னது அப்படின்னா நீங்கள் உடனே business process org outsourcing, business process outsourcing. Business பிபிஓவில் வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லி லைக் சொன்னால் அவன் ஒரு பிஸ்னஸ் அவுட் சோர்ஸ் எடுக்கிறான், அந்த வேலையை செய்கிறான். பீப்புள்லாம் நினச்சிக்கூடாது பிபிஓன்னா பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங். அடுத்தது டான் சி, அதனோட எக்ஸ்பென்ஷன் என்ன? டான் இது தமிழ்நாடு.
தமிழில் என்ன பண்ணுறாங்க? ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ். அப்போ சிறிய தொழில் செய்யக்கூடிய குழுமம் இருக்கிறது, தொழில் குழுமம் இருக்கக்கூடியது. அப்போ Tamil Nadu small scale industries, Tamil Nadu small scale industries. அடுத்தது எக்ஸ்பென்ஷன் ஆஃப் கேட். இது அடிக்க வருஷத்துக்கு ஒரு முறை எக்ஸாம் வைப்பாங்க. Common aptitude test, common aptitude test. கேட்னா என்னது? Common aptitude test. அடுத்தது ஐஎல்ஓ, உங்களுக்கே தெரியும் என்னதுங்க, அதில் வருஷத்தெல்லாம் நீங்கள் சோசியலில் படிச்சு தேவை. International labour organisation, international labour organisation. சரிங்களா? சரி, அடுத்தது எஸ்பிஐ. எஸ்பிஐனா இது இந்த கொஷின்ஸ் ரொம்ப ஃபெமிலியர்ன்றதுனால இது கேட்க போகிறதில்ல, இதெல்லாம் தெரிஞ்சு State Bank of India, State Bank of India. ஆனால் அடுத்த கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க, பின் அப்படின்றது என்னது? Postal index number, postal index number, postal index number. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் மனசுலேயே வரக்கூடாது. போஸ்டல் அப்படின்றது வந்து இன்டெக்ஸ் நம்பர். சரி, அடுத்தது which of the following is the right expansion? P A. பிஏன்னா என்ன? புள்ளி கூட வச்சுக்கணும். பிஏனா பர்சனல் அசிஸ்டன்ட். என்னது? Personal assistant. P A of M L A, P A of M A, M P அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது. அடுத்தது அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இருக்கட்டும். Complete the following sentence with the most appropriate phrasal verb given below அப்படின்னு. அப்புறம் அப்ரோப்ரியேட் phrasal verb என்ன வரும்னு கேட்குறாங்க. சரியா? So I will dash the dictionary for the meaning of this word. அப்போ என்ன பண்ண போகிறேன்? இதுக்கான இதை நான் அந்த மீனிங்கை தெரிஞ்சிக்கக்கூடிய இந்த வார்த்தையை என்ன பண்ண போகிறேன்? அந்த டிக்ஷனரியில் தேட எப்படி பண்ண? லுக்கப் பண்ணும். லுக்கப் அப் டு வராது, look up the dictionary. Up to வருமா? லுக் அப் டு the டிக்ஷனரியில் look up the dictionary for the meaning this word. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே வராது. லுக் அப் டூவா லுக் அப்பா அப்படின்றத மட்டும் தான் பார்க்கணும். சரியா? அடுத்தது ஐ கன்னாட், சரிங்களா, டேஷ் your Leh laziness. உன்னோட லேசினஸை ஐ கன்னாட் அப்படின்னா ஏற்றுக்க முடியாது அப்படின்றத தான். Put up with, put up with உன்னோட லேசினஸை எடுத்துக்க முடியாது. அப்போ புட் அப் வித். ஓகேங்களா? சரி, அடுத்தது students should know how to with their classmates. அவங்க அவங்க கிட்ட எப்படி அதிகப்படியான, அதாவது அறிமுக, அதாவது அந்த என்னது வாழ்க்கைக்கு தேவையான அந்த வளர்ச்சியத்தில் அவங்களுடைய கிளாஸ்மேட்ஸோட ஏற்படுத்திக்குவாங்க. கெட் ஆன் அப்படின்னா கெட் அஃபா, கெட் பேக்கா, கெட் இன் டுவா அப்படின்னா கெட் பேக் கண்டிப்பாக வராது, கெட் அப் வராது. கெட் இன் டுவா கெட் ஆனான்றத மைண்டில் தான் இருக்கும். அப்போ இதுக்கு என்னன்னா get on. Students should know how to get on with their classmates. ஓகேங்களா? சரி, அடுத்தது we should the poor man when they are trouble. ஒரு புவர் மேன் ட்ரபுளாக இருக்கும்பொழுது நாம் என்ன பண்ணோம்? அவங்க கிட்ட stand by the we should stand by the poor. அவங்க கூட நாம் என்னென்ன நின்று அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஹெல்ப் பண்ண போகிறோம். சரிங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். அப்போ ஸ்டாண்ட் பை. சரி, Everybody should dash the bad habit smoking. அப்போ பேட் ஹேபிட் ஸ்மோக்கிங் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எவ்ரிபடி should என்ன பண்ணணும்? அதை கைவிடணும். அப்போ give up. The matches was dash to to due to heavy rain. அப்போ என்ன இருக்கும்? விட்டுருப்பாங்க, கைவிட்டிருப்பாங்க. Put off, put off. Answer D option. சரி, அடுத்தது இந்த boxer the boxer dash to the technique of oppose technique of his opponent. Opponents என்ன பண்ணுறான்? அவனுடைய வித்தைகளை அவனுக்கு கொடுப்பான். அப்போ கேவ் பேக் கிடையாது, கேவ் ஆன் கிடையாது, கேவ் அப்னு விட்டுருது. அப்போ கேவ் இன். சரிங்களா? சரி, அடுத்தது தேர்ட்டி டூ the advocate கண்டிப்பாக என்ன பண்ணுவார்? The case, அவருடைய கேஸை கிளவராக டீல்ட் பண்ணுவார். டீல்ட் வித், டீல்ட் அவுட் கிடையாது, டீல்ட் ஆன் கிடையாது, டீல்ட் வின் கிடையாது. ஓகேவா? சரி, my old grandmother is sick but I hope she will என்னது? புல் த்ரோ. அதை விட்டு ரெடியாகி வருவாங்க. அப்போ புல் த்ரோ, புள்ள பிள்ளை புல் த்ரோ, வெளியே தள்ளி அவங்க ரெடி ஆகுவாங்க. சரிங்களா? உடம்பு ரெடி ஆகும். My grandmother is sick but I hope she will pull through. சரி, த பிளேன் டுக் ஆஃப். இதெல்லாம் நமக்கு எப்பவுமே ஒரு repeated question. Took off as schedule. ஓகேங்களா? சரி, அடுத்தது என்ன கேட்குறாங்க? அப்ரோப்ரியேட் ப்ரிப்போசிஷன் கேட்குறாங்க. சரிங்களா? இதில் ஒரு நல்ல டாபிக் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? People stood the road to watch the procession go by. அப்போ எப்படிங்க பீப்புள் ஸ்டூட் அந்த நிற்கிறாங்க, எப்படி அந்த அலாங் the road, அதோட சேர்ந்து தவிர watch the procession go by. Jane is waiting for எங்கெங்க, எந்த இடத்துல? At the bus stop, at the bus stop. ஒரு இடத்த சிறிய இடத்த சொல்லும் பொழுது இல்லை டைம் சொல்லும்போது அட் அப்படின்னு சொல்லணும். I know the Jupiter is எதுங்க? ஒரு பெரிய சோலார் சிஸ்டம், இந்த சோலார் சிஸ்டம், இந்த solar system. There is a no smoking sign on the wall. எங்க எது மேலே ஒட்டி இருக்குது? ஆன் the வால், அது மேலே ஒட்டி இருக்குது. சரியா? த பேர்ட்ஸ் ஃப்ளீவ். அப்போ போய் மேலே உட்காந்துட்டு இருக்குது. எதுக்கு மேலே? மரத்துக்கு மேலே. ஆன் ட்ரீன்னு சொல்லுங்களா? எபோ the tree, மேலே இருக்குது. அது ஒரு ஃப்ளக்சுவேஷன், அது பறக்கக்கூடிய அளவுக்கு ஃப்ளூவில் தான் உட்காந்துட்டு இருக்குது. ஓகேவா? Above the tree. He went dash his father's words so he failed in his business. அவங்க அப்பாவுடைய வார்த்தையை கண்டிப்பாக என்ன பண்ணல, அவன் கேட்கல. எகெயின்ஸ்டாக போனதுனால அவன் ஃபெயில் ஆயிட்டான். அப்போ against. The function will be பிட்வீன்னா ஒரு ரெண்டு டைம் கொடுக்குறாங்க, ரெண்டு பர்சன் கொடுக்குறாங்கன்னா பிட்வீன் அப்படின்ற வேர்டு வரும். சரிங்களா? ஒரு கூட்டமே வந்துச்சு அப்படின்னா அந்த கூட்டத்தை பற்றி பேசுகிறோம், இருபது பேர் முப்பது பேர் அமாங் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ இங்கே பிட்வீன் தான் வரும், அமாங் வராது. சரியா? There was a no enmity dash The two brothers, ரெண்டு பிரதர்களிடையே எமிட்டி கிடையாது, எனிமி கட்டி கிடையாது, எனிமிட்டி கிடையாது அப்படின்னா பிட்வீன் இதுக்கு என்ன வரணும்? ரெண்டு பேருக்கு இடையே. சரியா? சரி, அடுத்தது the committee members had misunderstanding dash themselves. அவங்களுக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அதாவது ஒரு ஒப் என்ன ஒப்புரவு இல்லாத ஒரு விஷயமா நடந்துச்சு. அதாவது ஒன்றுக்கு ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியாத சூழ்நிலை இந்த கமிட்டிக்குள்ள. அப்போ நிறைய பேர் இருப்பாங்களா கமிட்டினா, அப்போ கமிட்டினா அமாங், கமிட்டினா என்னது? அமாங். ஓகேங்களா? கமிட்டினா என்னப்பா வந்திருக்கும்? அமாங் அப்படின்றது வந்திருக்கும். சரியா? இப்பதான் சொன்னோம். ஓகே, அடுத்தது the hunter killed the rabbit. ஒரு ரேபிட் எதை வச்சு? With knife, with a knife. ஓகேங்களா? வித் எ நைஃப். ஓகேவா? அடுத்து the old man Tide. ஓகேங்களா? எதனால ஓல்டு மேன் டைடு ஆகுது? டிபி ஆல். அப்போ of, T B of, of the of sorry of T B. எங்க வராது? ஒரு நோய்க்கு பேர் வரும்பொழுது அந்த இடத்துல த போடக்கூடாது. சரி, she is a job in a school. அவர் வேலை கிடைச்சவரு ஸ்கூலில் வேலை செய்கிறா. நம்ம வேலை கிடைச்சா தானே ஸ்கூல் செய்யணும். அப்போ இந்த இடத்துல பிஃபோர்ன்ற வராது, after getting job he doing work. ஓகேங்களா? சரி, he put his his arm, அவனுடைய என்ன கையை யார் மேலே? அவன் அவ மேலே, ஷோல்டர் மேலே எப்படி? அரவுண்டு, அரவுண்டு தான் சுற்றி தான் போடுவான், சுற்றி கை போட்டிருக்கிறான். சரி, சேலம் is a famous. எதுக்கு எதுக்கு ஃபேமஸ்? For mangoes. எதுக்குன்றப்ப ஃபார் மேங்கோஸ். ஓகேங்களா? சரி, you can see the stars at night. அது நைட்டில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. சரி, அடுத்தது அடுத்தது என்னப்பா கேட்குறாங்க? Appropriate tense and form given verb. என்ன அப்ரோப்ரியேட்டுக்கு டென்ஷன் ஃபார்ம் கிவன் வேர்ப், வேர்புக்கு கேட்குறாங்க. சரியா? சரி, Hema dash in a software company in Chennai now. தற்போது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கண்டினியூஸில் இருக்குது. அப்போ இது ரெண்டுமே வராது. இதில் எது வரும் அப்படின்னா he she it வந்துச்சுன்னா ஈஸ் வரும். He's working, is working அப்படின்றது ஆன்சர். சம் ஏரியாஸ், அடுத்து ஜம்ப் ஆகிற உடனே சம் ஏரியாஸ் இன் இத்தாலி. சரிங்களா? ட்ரையர் டூரிங் சம்மர். அப்போ சில இடம் இத்தாலியில் எந்த எந்த சம்மர் சீசன்லாம் ட்ரையர் ஆயிடுது. அப்போ ஒரு தடவை ஆகுன்னு சொல்கிறோம்ல, அப்போ பிகம், it ஃபியூச்சரில் become, I become a doctor அப்படின்னு சொல்லுவீங்களா? Latha dash her dash here frequently. அடிக்கடி வராங்க. அப்போ அடிக்கடி நடக்குது அப்படின்னா வேர்போட எஸ் சேர்த்து எழுதணும். Hum rises, sun rises, sun rises in east அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அடிக்கடி தொடர்ச்சியாக நடக்கக்கூடியதை கம்ஸ் வேர்போட எஸ் சேர்த்து எழுதணும். சரி, Sam dash two pens this morning. கண்டிப்பாக ரெண்டு இந்த மா இந்த காலையில் ரெண்டு பேனா வாங்கினா அப்படின்னா பாட்.
சரி, we dash well for this exam. அப்போ ப்ரிப்பேர்டு, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். அப்போ have prepared. We have prepared well for this examination. இந்த பரீட்சைக்காக நல்லா ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. சரி, அடுத்தது the brothers over the share of the property last night. என்ன பண்ணிட்டு தான் ஷேர் பண்ணியிருப்பாங்க? ஆர்கியூடு. அப்போ இது கிடையாது. ஆர்கியூ have ஆர்கியூடா? ஆர்கியூடு. நேற்று நைட்டு தானே நடந்தது, இப்போ பாஸ்ட். சரி, she to prepare the prepare for the coming NEET எக்ஸாமினேஷன்னா had plan. She had plan. She had plan to prepare for the coming NEET examination. சரிங்களா? ஓகே. அடுத்தது when she arrived she arrived home her friend dash the place already. When she arrived home her friend had left the place already. அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து சேரத்துக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டாங்க? கடந்து போயிட்டாங்க. When she arrived home her friend had left the place already. இவ எப்போ வீட்டுக்கு வந்து சேராலும் அதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டா? அங்கேருந்து கிளம்பிட்டா. சரியா? சரி. She completed her project last week. Last வீக்னா இப்போ கொடுத்துக்கக்கூடிய வேர்பை வந்து பி வேர்பை, மெயின் வேர்பை என்னதுங்க பாஸ்டில் தான் எழுத போகிறீங்க. பாஸ்டில் எழுதும் பொழுது completed. She dash the happy news just now. She has heard happy news just now. ஓகேங்களா? சரி, அடுத்தது choose the most appropriate linker from alternatives. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ்ஸ் வேர்ட்ஸுக்கு லிங்க் லிங்க் இல்லை சார் லிங்கர் சொல்ல இணைப்பு சொற்களை சொல்கிறாங்க. I called on him, she he was not there. நான் எப்போ கூப்பிட்டனோ அப்போ அவன் இல்லை அப்படின்னா when when I called on him he was not there. நான் அவன் கூப்பிடும் பொழுது அவன் இல்லை அங்கு. சரியா? சரி, அடுத்த questions. Wait wait dash I return. நான் திரும்ப வர வரை வெயிட் பண்ணு. வெயிட் அன்டில் I return அல்லது டில் ஐ ரிட்டன் எது வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? சரி, do you know Ahmed will return? Ahmed எப்போ வருவான்னு தெரியுமா? அப்போ when Ahmed will return அப்படின்றது வென்ன்றது இங்கே சூட்டபுளான லிங்கர். சரியா? லிங்கர் வேர்டு. அடுத்தது he attended the function dash he was ill. சரிங்களா? இவன் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணா இவன் முடியாத இருக்கும் பொழுது அப்போ she was attend the function because she was இல்லைன்றதெல்லாம் இருக்குல்ல. Because ஆனால் இவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இல்லை. ஃபார் அப்படின்றது வராது. சின்ஸ் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட மந்த் அப்படின்றத பற்றி பேசுவோம். தோ he was இல். ஓகேங்களா? Correct. This is the place Dash we stayed last time we visited. சரிங்களா? அப்போ நாம் லாஸ்ட் டைம் வந்தப்ப இங்கே தான் நம்ம ச தங்கணும், அங்கே தான் நம்ம தங்கணும் அப்படின்னு சொன்னால் வேர் we stayed அப்படின்றது. சரிங்களா? சரி, அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? This is the place where we stayed last time visited, we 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 visited. சரிங்களா? Dash you win first place you will receive prize. சரிங்களா? அப்போ இங்கே இஃப் வருமா அன்லெஸ் வருமா அப்படின்னு பார்க்குறப்ப if you win first place you will receive prize. அப்போ நீ ஒரு வேளை ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்தால் நீ ப்ரைஸ் வாங்குவ. You won't pass the test. அடுத்தது சொல்கிறேன், you won't pass the test unless you study. சரிங்களா? நீ படிக்கலைன்னா, சரிங்களா, யூ நீ பா கண்டிப்பாக பாஸ் ஆக மாட்டே. நீ படிக்கலைன்னா கண்டிப்பாக பாஸ் ஆக மாட்டே. சரிங்களா? அப்போ அன்லெஸ் அப்படின்றது இங்கே ரெண்டு இடத்துலையும் பாசிட்டிவ் வரும்பொழுது சொல்கிறோம். இஃப் அப்படின்றது ரெண்டு இடத்துலையும் பா பாசிட்டிவ் சார் நெகட்டிவ் வரும்பொழுது யூஸ் பண்ணுறோம், அங்கே பாசிட்டிவ் வரும்பொழுது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? I could not get a seat though I came early. நான் நேரமாக வந்த பொழுது எனக்கு சீட்டு கிடைக்கல. அப்போ ஆஸ் வராது, வென் வராது. வென் ஒரு வேளை அப்படி திங்க் பண்ணலாம், ஆனால் வென் வராது. கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய லிங்கர் வேர்டு அப்படின்னா தோ தான். Pay attention to your work. இங்கே என்ன வரும்? Dash you will not make mistakes. Pay attention your to your work. நீ உன்னுடைய வேலையை செய்யணும். Unless you will not make mistakes. So so இதுக்கான ஆன்சர் என்னன்னு கமெண்டில் போடுங்க. I have doubt, so அதனால் நான் சொல்லலை. அறுபத்தெட்டுக்கு கமெண்டில் போடுங்க. அறுபத்தொன்பது, the musicians the musicians delivered a rousing performance dash they had rehearsed often. அவங்க எப்படி பண்ணாங்களோ, ரெஹர்சல் பண்ணாங்களோ ரெஹர்சல் பண்ணாங்களோ அதே போல ஆஸ் அப்படின்றது அதே போல. சரி, அடுத்தது replace the underline phrase with the right idioms. ஃப்ரேஸுக்கான இடியம்ஸை கேட்குறாங்க. சரி, she was on cloud nine. On cloud nine இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். க்ளவுட் நைன் அப்படின்னா என்ன அர்த்தம்? When she met her old friends. நம்மளுடைய பழைய நண்பர்களை சந்தோஷம் பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுவோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதான் வெரி ஹாப்பி. ஆன் கிளவுட் நைன்னா என்னது? ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. The price of gold increase, இப்போ தான் நமக்கு தெரியும் என்ன ஆயிடுச்சு, தொடர்ச்சியாக ரேபிட் ஃபயர் மாதிரி ஆகுது. பை அதுக்கு என்னன்னா ரைட் இடியம்ஸுக்கு ரேபிட்லி அதுக்கான மீனிங் வந்து இடியம்ஸ் எப்படி by leaps and bounds, leaps and bounds. சரி, அடுத்துக்கு என்னன்னா ரேபிட்லி. சரி, அடுத்தது he suffered he suffered he bit off more than he can chew அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க.
Tired more than he could do. அவன் செய்கிறத விட ரொம்ப டயர்ட் ஆகுறான், அதுதான் மீனிங். சரிங்களா? Okay. Senthil was at his manager's beck and call. Beck and call அப்படின்னு என்னன்னா அண்டர் his control அப்படின்றது. எல்லா விஷயமும் இவன் கண்ட்ரோலில் தான் இருக்குது, மேனேஜர் கூட அப்படி மீனிங். சரிங்களா? Under his control. Okay. Middle class people lead a life to make both ends அப்படின்னா பணம் இருந்துச்சுன்னா தான் நம்ம ரெண்டு எண்ட்ஸும் பார்ப்பாங்க, நல்லாவும் இருப்பாங்க மிடில் கிளாஸு, சில நேரத்தில் கீழேயும் போவாங்க. அப்போ ரிச்சையும் புவரும் ரெண்டையும் பார்ப்பாங்க வித்தின் their income, income பொறுத்து. சரியா? இன்கம் இல்லை. அடுத்தது புவர் லீட் எ லைஃப். ஒரு ஏழை எப்படி வந்து லைஃப்பை லீட் பண்ணுறான்? ஆஃப் ஹேண்ட் டு மவுத். சரிங்களா? கைக்கு மவுத்துக்கு என்னங்க? வித் ஒன்லி பேசிக் நீட். கை உள்ள பிள்ளை பிழைச்சிக்கும். அப்போ அவனோட பேசிக் நீட்ஸை பே வித் ஒன்லி பேசிக் நெசசிட்டி மட்டும்தான் அதை என்ன பண்ணிக்கிறான், லீடு பண்ணி அவன் கிளியர் பண்ணிக்கிறான், வேற ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அடுத்தது the news came as bolt from the blue. Bolt from the blue அப்படின்னா ஆஸ் அன் அன்எக்ஸ்பெக்டட் ஒன். அதுக்கு மீனிங் என்னன்னா a bolt from the blue அப்படின்னு என்னன்னா ஆஸ் அன் அன்எக்ஸ்பெக்டட் ஒன். முன்னாடி நடந்த இது ஒன்றும் இது ஒன்றும் ரொம்ப important. A bolt from the blue அப்படின்னா ஆஸ் அன்எக்ஸ்பெக்டட் ஒன்று. சரிங்களா? அடுத்தது இங்கே ஒன்று சொல்லியிருக்கிற மாதிரிங்களா, இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஆன் கிளவுட் நைன். சரிங்களா? ஸோ இப்போ முக்கியமான கொஷின்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.